Hi hello welcome back to my channel. இன்றைக்கி வந்து கல்யாண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து நேற்று சண்டே ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோங்க. இது என்னென்ன செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நேற்று, அதாவது சனிக்கிழமை நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, நேற்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா வீடியோ. அந்த வீடியோவில் வந்து இந்த மாவெல்லாம் நான் வறுத்து எப்படி அரைக்கிறேன் போகிறேன்னு சொல்லி காமிச்சிருந்தேன்ல, அதெல்லாம் வந்து வறுத்துட்டு அரைச்சி இந்த மாதிரி தாங்க ஒரு பேப்பரில் போட்டு காய வச்சு எல்லாத்தையும் அள்ளி பத்திரப்படுத்தி வச்சுருவோம். பத்திரப்படுத்தி வச்சுட்டு அந்த அப்போ கேட்குறப்போ அப்போது நாங்கள் வந்து எடை போட்டு பாக்கெட் பண்ணி கொடுப்போங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து காலையிலேயே போய் நானும் எங்கள் பெரிய பொண்ணும் பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் மீன் வாங்கிட்டு வந்தோம். என்ன மீனுன்னா வஞ்சர மீனும் வவ்வால் மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். நான் வந்து சாதம் கழுவி அடுப்பில் வச்சுட்டு நான் அது குழம்பு வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அது நான் மீன் வறுக்கிற மீன் வந்து நான் மசாலா தடவி வைக்கிறேம்மான்னு சொன்னுச்சு. சரிம்மா செய்யுமான்னு சொன்னேன். நான் வந்து இந்த பக்கம் வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சோண்டு வெந்தயமும் போட்டு தாளித்து விட்டு அப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டேங்க. அது வெந்துட்டு இருந்துச்சு. இது வந்து எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்குங்கிறதுக்காக மீன் குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் ஊற்றிருந்தேன் நான். இப்போ அந்த மசாலாவுக்கு வந்து எங்கள் பொண்ணு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருந்தது. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு கிட்ட வச்சுக்கிச்சு. வச்சுட்டு உப்பு எடுத்து போட்டு பிசைஞ்சு அந்த வந்து மீனை மசாலா தடவி வைக்கிறேம்மான்னு சொன்னிச்சு. சரி நீ செஞ்சு வைம்மான்னு சொல்லிட்டு நான் வந்து வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஒரு 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன். அந்த 3 தக்காளியை எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டு இப்போ தான் எங்கள் சின்ன பொண்ணு மேடம் வந்து குளிச்சுட்டு வந்தாங்க. வந்தவங்க கேட்டாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. கேட்டதுக்கு நான் சொன்னேன், இல்லைம்மா நாங்கள் இன்னும் வேலைலாம் செய்யலை, அந்த அம்மா காலையிலேயே சாப்பிட்ல, அதனால் வந்தோடனே பசிக்குது ஏதாவது சாப்பாடு கொடுங்கன்னாங்க. தோசை வேணா இருக்குது, எடுத்து மாவு இருக்குது, எடுத்து ஊற்றி சாப்பிடு அப்படின்னு சொன்னோம். இல்லை நான் ஒரேடியாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் 2 பேரும் நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் அதுக்குள்ளே எங்கள் பொண்ணு இந்த மசாலாவுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி கரைச்சிட்டு மீன் நான் வந்து இது என்ன மீன்னா வவ்வால் மீனுங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வவ்வால் மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி. வவ்வால் மீன் தான் அது வந்து மசாலா தடவி இது வந்து மீன் கழுவுறது, அதாவது மசாலா போடுறது, இதெல்லாம் வந்து பெரும்பகுதி எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணுங்க செஞ்சுவிடுங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டுக்காரர் செய்வார். மீன் கறி இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் கழுவி கொடுத்துருவாரு. எங்கள் பொண்ணு பெரிய பொண்ணு எல்லாமே செஞ்சிடுங்க. அப்புறம் நான் வந்து குழம்புக்கு வந்து புளி ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு அந்த நம்ம மீன் மசாலா போட்டோம் பார்த்திங்களா, அந்த இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் இருந்து அதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா கலக்கி விட்டு அதையும் எடுத்து குழம்போட, அதாவது நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கணும் பாருங்கள், அதோட எடுத்து ஒன்றா ஊற்றி விட்டேன். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி அப்படியே அந்த கிண்ணியை மட்டும் கழுவி லைட்டாக கழுவி அதில் ஊற்றி விட்டுட்டு சரி குழம்பு கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கொதித்து ஒரு பக்கம் அதை அடுப்பில் வச்சுட்டு இப்போ ரசம், நம்ம எப்போவுமே நான்வெஜ் சாப்பிட்டா ரசம் சாப்பிடுவோம்ல, அதனால் இது பேர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், ஹைகோர்ட் ரசம்னு சொல்லுவார் இதுக்கு பேர்.
அந்த ரசம் தான் வச்சுருந்தேன். இதுக்கு வந்து என்னென்னா புளி கரைச்சி ஊற்றிட்டு ஒரு தக்காளியை போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மிளகு சீரகம், அதாவது நம்ம வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, நான் சொல்கிறேன்ல, நான் அரைச்சி வச்சுருக்க ரசப்பொடி, அந்த ரசப்பொடி, பூண்டு இடித்து போட்டு 2 பச்சை மிளகாயும் இதுலேயே நான் இடித்து போட்டுருவேன். இடித்து போட்டு எல்லாத்தையும் நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருவேன். பிசைஞ்சு விட்டு அப்புறம் தேவையான தண்ணியை ஊற்றி அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு கொதிக்க வச்சுருவேங்க. அதை கொதிக்க வைக்க மாட்டேன். அதாவது இந்த நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல முட்டை கொதின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த கொதிக்கிற பதத்தில் ஆஃப் பண்ணிவிடுவேங்க. இப்போ இந்த பக்கம் சாதம் வந்து வெந்துருச்சு. அதையும் வடிச்சு விட்டு மீன் குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணேன், கொஞ்சமாக மேலாக நல்லெண்ணெய் ஊற்றி விட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டேங்க. எப்போவுமே மீன் குழம்புல கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு நல்லெண்ணெய் மட்டும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஊற்றி விட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டேன். இப்போ நான் ரசமும் அதே மாதிரி அந்த பக்கம் வந்து பெரிய வாணல் வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து அதில் தான் நான்வெஜ் வறுக்க போகிறோம். அதுக்காக அதிலே நம்ம ரசத்தையும் தாளித்து விட்டு அதிலே வறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அதில் வறுத்து விட்டுலான்னு சொல்லிட்டு அப்புறம் மஞ்சள் வாணலில் வந்து கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி விட்டு கடுகு போட்டு தாளித்து விட்டுட்டு சரி இந்த ரசத்தை எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சிடலான்ட்டு கொதிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பக்கம் வேறு வேலை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இந்த பக்கமும் மீன் வந்து அப்பப்போ குழம்பு வந்து அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டுட்டு இருந்தேங்க. ரசத்தையும் தாளித்து விட்டுட்டேன். அதுவும் அந்த பக்கம் வந்து ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன். அதனால் பெருங்காயத்தூளும் போட்டுவிட்டேன் நான். இப்போது நாங்கள் இந்த மாதிரி சமைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்கள் சின்ன பொண்ணு வந்து கேட்டுச்சு, அம்மா அம்மா நேற்று கதை பாதியிலே விட்டுட்டிங்களே, அந்த கதையோட தொடர்ச்சியை சொல்லுங்கன்னுது. இருமா நான் கொஞ்சம் அவசரமாக வேலை செஞ்சிட்ருக்கேன், இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னுது. சரி சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு நான் இப்போ பாருங்கள் குழம்பு வந்து கொதிச்சிருச்சு, நல்லாவே கொதிச்சிச்சு. இப்போ மீன் நான் வந்து சங்கரா மீனும் அந்த வவ்வால் மீனோட வாலும் தலையும் இருந்துச்சு, அதையும் போட்டு குழம்பு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி எல்லாம் சரின்னு சொல்லிட்டு அதை போட்டுவிட்டேங்க. போட்டுவிட்டு அது கொஞ்சம் லைட்டாக ஒரு மீன் போட்டு எப்போவுமே கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும் அப்படி தான் சொல்லுவாங்க. மீன் குழம்புனா எங்கள் அம்மா தான். அதுவே எங்கள் பொண்ணுங்க ரெண்டும் சொல்லியிருந்துச்சு, மீன் குழம்புனா அம்மாச்சி தான், நீனா சும்மா அப்படின்னு சொல்லிச்சுங்க. சரி ஆமாம் நான் அதை ஒத்துக்கிறேன், மீன் குழம்புனா எங்கள் அம்மா தான் நல்லா வைப்பாங்க, நானே எனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னேன் நான். சொல்லிவிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் நீ வைக்கிறது நாங்கள் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆனால் ஊருக்கு போனால் தான் நல்ல மீன் குழம்பு சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னிச்சு. அப்புறம் சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. சரி அம்மா சரிங்க, ஊருக்கு போகும்போது நல்ல மீன் குழம்பு சாப்பிட்டுக்கோங்க, இப்போ நான் வைக்கிற மீன் குழம்பு சாப்பிடுங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படின்னது. அப்புறம் மீன் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு 10 நிமிஷம் கொதித்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது மண் சட்டியில் வைக்கிறதுல என்ன பார்த்தீங்களா, அடுப்பை ஆஃப் பண்ணாலும் நம்ம வந்து மீன் குழம்பு வந்து கொதிச்சிக்கிட்டே இருக்கு பாருங்கள். இந்த பக்கம் ரசமும் ரெடி ஆகிடுச்சு. ரசமும் ரெடி ஆனோடனே அதையும் எடுத்து ஒரு கிண்ணியில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கும் பாத்திரம் அந்த அதுலேயே வந்து நம்ம சிக்கன் வறுத்து விட்டுறலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். இப்போ திரும்பவும் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ சிக்கன் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்ததும் அவர் தாங்க சொன்னார், நான் வந்து மீன் மட்டும் போதும்னு சொன்னேன். இல்லவே இல்லை சிக்கன் வேணும்னு சொன்னார். அவருக்கு ஏதோ சாப்பிடணும் போல் இருந்து போல் இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லி அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வானலில் அந்த ரசம் தாளித்த வானலி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஜீரகம், அதாவது பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம், இது வந்து எங்கள் பெரிய பொண்ணு இந்த பக்கம் சிக்கன் கழுவிட்டு இருந்தாங்க. சின்னவங்க வந்து சின்ன வெங்காயமும் தக்காளி பூண்டு இதெல்லாம் உரித்து அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு ஒன்றா வதக்கி விட்டுட்டேங்க. வதக்கி விட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு எடுத்துகிட்டு வாமான்னு சொன்னேன் எங்கள் சின்ன பொண்ணுக்கிட்ட. அது எடுத்துகிட்டு வரம்மான்னு சொன்னிச்சு. எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அப்புறம் சொல்லுது, நீங்கள் வந்து நின்றுட்டு எங்கள்கிட்ட வேலை வாங்குறீங்க, ஆனால் நாங்கள் எந்த வேலையும் செய்யலைன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிச்சு. என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னேன் நான். இல்லை இல்லை நீங்கள் நின்றுட்டு அதை எடுத்துகிட்டு வா இதை எடுத்துகிட்டு வான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆனால் அப்புறம் என்ன சொல்லுவீங்க, எம்மா எனக்கு உடம்பு சரியில்லையே, எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியலையே, நானே செய்கிறேன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னிச்சு. நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், நின்றுட்டு இதை வேலை செஞ்சு பாரு உனக்கு தெரியும்னு சொன்னேன். ஆனால் நாங்கள் ஏன் செய்யணும், நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் அம்மா, நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணுன்து. அப்புறம் என்ன வாயை மூடிக்கிட்டு போன்னு சொன்னேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் வாயெல்லாம் மூடிட்டு போக மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் பழைய கதையை, போன நேற்று கதையை பாதியிலே விட்டிங்களே, மீதி கதையை சொல்லுங்கன்னுது. மீதி கதை என்ன, நான் நேற்று கதையை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இல்லை அதுக்குள்ளே எங்கள் பெரிய பொண்ணு இந்தாங்கம்மா சிக்கன் சொல்லிவிட்டு கழுவி கொடுத்தது. அதையும் வந்து ஒன்றா கலரி விட்டுட்டு அப்புறம் அதை இது பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் இதில் போட்டு கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா மிளகாத்தூள் போடாமல் கொஞ்சம் நல்லா வேக வச்சுருவேன். வேக வச்சுட்டு அப்புறம் தான் மிளகாத்தூள் போடுவேன். எப்போவுமே மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றி, எங்கள் வீட்டுக்காருக்கு தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றினா தான் பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றி விட்டு அதை வந்து தாளித்து விட்ருவேன் நான். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரமாக வந்துட்டார். அவர் வந்து நான் மீன் வறுக்கிறேன்னு சொன்னார். மீன் வறுத்துக்கிட்டு இருந்து இப்போ இந்த பொண்ணுங்க வந்து இல்லை இல்லை பழைய கதையை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னுது. எங்கள் வீட்டுக்காரரும் கேட்டார், என்னடி கதைன்னு சொன்னார். அப்பா அம்மா ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க, 3 நாளாக போயிட்டுருக்கு, மீதி கதையை சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ச்சு. இது என்ன கதைன்னு சொன்னேன். அப்புறம் முழுசாக எல்லா கதையும் கேட்டுட்டு நீங்கள் வந்து என் வீடியோவை போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்ட்டு ரெண்டாவது பார்ட்டு இருக்கும், அதில் பாருங்கள், அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் தெரியும்னு சொன்னேன். சரி நான் சாப்பிட்றப்ப சாப்பிட்டுட்டு பார்க்குறேன், இப்போ நீ சொல்லு மீதி கதையை சொல்லுன்னு அவரும் கேட்டார். அப்புறம் அவர் கேட்டோடனே அவருக்கும் நான் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கதையோட தொடர்ச்சி வந்து முதல் பார்ட்டு ரெண்டாவது பார்ட் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி பார்க்கலன்னா ஃபஸ்ட்டு போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம கதைக்கு போகலாமா? அந்த ராஜா வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாவது தன்னோட பொண்ணோட பையனுக்கு தான் பையனோட பேத்தியை வந்து கொடுக்கணுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிக்கிட்டு செத்து போயிடுறாரு. செத்த உடனே அவர் வந்து இவன் வந்து இது வந்து சொல்லாமையே வளர்க்குறாங்க. ரெண்டு குழந்தைங்கள்ட்டையும், இந்த குழந்தைகிட்டையும் சொல்லலை, அந்த குழந்தைங்கள்ட்டையும் சொல்லலை. ரெண்டு பேரும் வந்து சொல்லாமே வளர்ந்து வந்ததுக்கப்புறம் பேசிக்குவோம், அதுக்குள்ளே நம்ம எதுவும் சொல்லிக்க வேணாம், குழந்தைங்க மனசில் ஆசையை வளர்த்துக்க வேணாம்னு சொல்லி வளர்ந்து வந்ததுக்கப்புறம் பேசிக்குவோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லாமே வளர்க்குறாங்க. ஆனால் என்னென்னா, இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் நேச்சுரலாகவே பார்க்கும்போது கொஞ்சம் மனசில் வந்து ஆசைகள் இருக்குது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. எப்படின்னா ரொம்ப அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வந்து மரியாதை கொடுக்குறவா, வாழ்க்கையை வந்து எப்படி நடந்துக்கணுங்கிற விதத்தெல்லாம் வந்து ரொம்ப புரிஞ்சு நடந்துக்கிறவ. சின்ன வயசுலேருந்தே அவள் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. ஓகே சரி நம்ம இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம மாமன் பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு ஆசை வருது. ஆனால் அந்த அதாவது இப்போ ராஜா யார், அந்த இளவரசன் தானே இப்போ ராஜாவாக இருக்கார், அவருக்கு வந்து இது தெரியலை. ஆனால் அவருக்கும் தெரியும்ல, எப்படின்னா தான் தங்கச்சி பையனுக்கு தான் பொண்ணு கொடுக்க போகிறோன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் இதை அவர் வந்து தெரிஞ்சியும் தெரியாத மாதிரி இருக்கார். ஓகே இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா ஒரு ட்விஸ்ட்டு, அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வந்து ராஜாவோட பையனை லவ் பண்ணுது. அந்த பையனை லவ் பண்ணும்போது இதை கேட்டுகிட்டே எங்கள் வீட்டுக்காரரும் மீன் பொரிச்சிட்டாருங்க. மொத்த மீனையும் பொரித்து எடுத்துட்டாரு. அவரும் சிரிப்பு இந்த கதை கேட்கும்போது சொன்னார், இந்த கதை உனக்கு யாருக்கு சொன்னதுன்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு ஆயா இருந்தாங்க, அந்த ஆயா சொன்ன கதைன்னு சொன்னேன். இதோட பாட்டு அடுத்த வீடியோவில் பாருங்கள்.